நேரான வழி என்றால் என்ன? நேர்வழி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் சூரா ஃபாத்திஹால கடமைப்பட்டிருக்கிறோம் நேர்வழியை கேட்கறதுக்கு. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயா. ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு அருள் செய்தாயோ அப்படிப்பட்ட நல்லடியார்களுடைய வழியை காட்டுவாயா. இந்த இடத்துல சில மக்களுடைய தவறான விளக்கங்கள் எல்லாம் தவிடுபடியாது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் குர்ஆனி வல் ஹதீஸ்ன்னு சொல்லல. அதாவது எங்களுக்கு நேரான வழியை காட்டு, குர்ஆன் ஹதீஸுடைய வழியை என்று சொல்லி தரல. துவாவை துவாவை அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தந்தான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு அருள் செய்தாயோ அப்படியான நல்லடியார்களுடைய வழியை எங்களுக்கு நேரான வழியாக காட்டுவார். யாருக்கு அல்லாஹ் அருள் செஞ்சான்டா அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபிய்யீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். சூரா நிசால அல்லாஹ் தஆலா இந்த இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற இந்த ஆயத்தை தஃப்சீர் செய்கிறான். யாருக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சானுண்டா நபிமார்கள், சித்திக்குகள், சுஹதாக்கள், சாலிஹான அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிஞ்சான். அவ நபிமார்கள் என்றவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். மாசூம்கள், பாவம் அவர்களால் நிகழாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய வஹியுடைய அமானிதத்தை பேணுறதுக்காக வேண்டி மக்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்த வஹியை அருளிய அப்படியான மக்கள். ம் அவங்க மக்களை வழி நடத்துவாங்க அல்லாஹ்வோட வஹி மூலமா. அப்ப அடுத்த அடுத்த மக்கள் சித்தீக்குகள், சுஹதாக்கள். சித்தீக் ஷஹீத் என்றவங்க முழுமையாகவே சஹாபாக்கள் இருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாருமே ஒன்றோ சித்தீக் அல்லது ஷஹீத் என்ற இடத்துல, அல்லது சித்திகாக ஷஹீதா, குறைஞ்சது சாலிஹான நல்லடியார்களாக இருக்கிறாங்க. அப்ப சித்திக் என்றது ஒவ்வொரு நபிமார்களையும் அவங்களுக்கு நெருக்கமான தோழர்களுக்கு சொல்லப்படும். சித்திக் என்றது நபிமார்களுடைய தோழர்கள்ல பெரிய தியாகிகளுக்கு சொல்லப்படும். சித்திக் என்றது நபிமார்களுடைய தோழர்கள்ல நபிமார்களுடைய அந்த போதனைய மும்முரமா முன்சஃப்ல இருந்து செய்த ஈடுபட்ட மக்களுக்கு சொல்லப்படும். சித்திக் என்ற பொருள் மிகவும் உண்மை பேசக்கூடிய, உண்மை உண்மை உரைக்கக்கூடியவர்கள் என்று பொருள். அப்படின்னா உண்மை உண்மையாளரை உண்மைப்படுத்தியதனால் உண்மையாளர் என்று பெயர் பெற்றவர்கள். அப்படித்தானே நபிமார்கள் என்றது உண்மையாளர்கள், அவர்களை உண்மைப்படுத்தி உண்மையாளர்கள் என்று அல்லாஹ்விடத்தில் கபூலானவர்கள். அப்படியான நல்லடியார்கள் ஆஹ் யாரு? அவர்கள் தான் சித்திகள். ஷஹீத் என்று தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாதுல எதிரிகளோட போராடி தியாகம் செய்தவர்கள். இந்த இடத்துல குறிப்பிடப்பட்ட ஷஹீத் அப்படி இல்லைண்டா பல சுஹதாக்களை இந்த பட்டியல் படுத்தலாம். அது இல்லை, ஹக்கீகி ஷஹீதுன்னு சொல்ற யதார்த்தத்துல யார் ஷஹீத் அவரை பத்தி தான் சொன்னேன். அடுத்த சாலிஹான் அடியார்கள் என்றா நல்ல மக்கள், நல்லவர்கள் என்றா அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவால நல்லவர்கள் என்று யாரை குறி குறித்து சொன்னார்களோ அவர்கள் அல்லாஹ் தஆலாவுடைய வஹி மூலமா குறிக்கப்பட்டவர்களை தான் நாங்கள் நேர்வழியுடைய பாடத்துல ஆஹ் எங்களுக்குரிய முன்மாதிரிகளை எடுக்க போறோம். சஹாபாக்கள் அனைவருமே உண்மையாளர்கள், நேர்வழி பெற்றவர்கள், அவர்களை யாருமே சந்தேகிக்கப்படக்கூடியவர்கள் இல்லை. குர்ஆன் சொல்லுது, யௌம லா யுஹ்ஸில்லாஹு நபிய்ய வல்லதீன ஆமனு மஅ. அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளையில நபி அலைஹிஸ்ஸலாத்தை கேவலப்படுத்த மாட்டான், அவர்களுடன் ஈமான் கொண்ட எந்த ஒரு முஃமினையும் கேவலப்படுத்த மாட்டான் என்று சொல்றான். அதே போல எனவே சஹாபாக்கள் யாருமே கேவலப்பட மாட்டாங்க. நபி அலைஹிஸ்ஸலாத்தோட ஈமான் கொண்டவங்க தான் சஹாபாக்கள். அவர்களுடன் ஈமான் கொண்ட யாரையும் அல்லாஹ் கேவல கேவலப்படுத்த மாட்டான். எனவே சஹாபாக்கள் அனைவரும் சொர்க்கவாதிகள். கியாமத்துல நாங்க எல்லாம் பார்க்க போறோம். சரி, அடுத்தது சஹாபாக்கள்ல சஹாபாக்கள்ல அவர்கள் அனைவருமே அதூல்கள். அதூல்கள் என்றால் அதாவது அறிவிப்பாளர்கள் என்ற வரிசையில அவர்களை பற்றி அலசி ஆராயப்பட மாட்டாது. சஹாபி ஒன்று அறிவிச்சிட்டா அந்த சஹாபி சஹீஹா தாயிஃபா, அவர் உண்மையாளரா என்ன என்று அலசி ஆறதுக்கு ஆராயறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் சஹாபி என்றது மட்டும் போதும் எங்களுக்கு ஹதீஸை நாங்கள் உண்மைப்படுத்துறதுக்கு. சரி, அடுத்த விஷயம் என்னண்டா, ரெண்டாவது விஷயம், ஆஹ் இந்த சாலிஹான் அடியார்கள்ல சேரக்கூடியவங்க தான் மூணு நூற்றாண்டுகளுக்குள்ளால் வாழ்ந்து நல்லவர்களாக வாழ்ந்து அவர்கள் நல்லவர்கள் என்று உம்மத்து சாட்சி சொன்ன அந்த மக்கள். உம்மத்துல எல்லாரும் சாட்சி சொல்றாங்க, இது வரைக்கும் உள்ள மக்கள் சாட்சி சொல்றாங்க. அந்த மூணு நூற்றாண்டுகளுக்குள்ளால வாழ்ந்த அந்த மக்கள் தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள், இவங்கள வாழ்ந்த நல்லவர்கள் நல்லவர்கள் என்று சாட்சி சொல்கிறார்கள். நல்லவர்களை நல்லவர்கள் என்று சாட்சி சொல்கிறார்கள். உம்மத்துடைய சாட்சி அல்லா இடத்துல கபூல் ஆகும். ஆஹ் ஒரு ஜனாசா கொண்டு போகப்பட்டுச்சு, மக்கள் எல்லாரும் புகழ்ந்தாங்க, நபி அலைஹிஸ்ஸலாம் வஜபத்தன்னாங்க. இன்னொரு ஜனாசா கொண்டு போகப்பட்டுச்சு, மக்கள் எல்லாரும் இகழ்ந்தார்கள், நபி அலைஹிஸ்ஸலாம் வஜபத் என்றார்கள். கேட்கப்பட்டுச்சு, யாரும் சொல்லா புகழ்ந்தோம் வஜபத் நீங்க, இகழ்ந்தோம் வஜபத் இருந்தீங்க. சொன்னாங்க, புகழ்ந்தீங்க சொர்க்கம் வாஜிபாயிட்டு, இகழ்ந்தீங்க நரகம் வாஜிபாயிட்டு இருந்தாங்க. நவுதுபில்லா. அப்ப ஆஹ் சஹாபாக்களை எல்லாம் அதே மாதிரி மூன்று நூற்றாண்டுகளுக்குள்ளால் வாழ்ந்த நல்லடியார்களை எல்லாம் இந்த உம்மத்தில் வாழ்ந்த அனைத்து நல்லவர்களும் புகழ்ந்தார்கள். இன்று வரை நல்லவர்கள் அவர்களை மதிக்கிறார்கள், புகழ்கிறார்கள். எனவே அவர்கள் சாலிஹான் நல்லடியார்கள். அவர்களிலே மூணு நூற்றாண்டுகளுக்குள்ளால் வாழ்ந்தவர்கள் மிகவுமே முக்கியத்துவம் பெறக்கூடியவர்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருன் நாசி கர்னி சும்ம அல்லதீன யலூனஹும் சும்ம அல்லதீன யலூனஹும்.
اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا مبتلا إلا عافيته، ولا ضالا إلا هديته، ولا غائبا إلا رددته، ولا مظلوما إلا نصرته، ولا أسيرا إلا فككته، ولا ميتا إلا رحمته.
புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ். மக்களிலே சிறந்தவர்கள் என்னுடைய நூற்றாண்டிலே வாழக்கூடியவர்கள், பின்பு அடுத்து வரும் அடுத்து வரும் அந்த பின்னால அடுத்து வருபவர்கள், பின்னால அடுத்து வருபவர்கள் தான். எனவே முன்னூறு வருஷத்துக்குள்ளால வாழ்ந்த நல்லவர்கள், மக்கள் ஆஹ் சாட்சி சொன்ன நல்லவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்குது. அந்த நல்லடியார்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் கூட இன்று வரைக்கும் பாதுகாப்பா இருக்குது. அப்படியான நல்லடியார்கள் அவர்கள் எங்களுக்கு நேர் வழியிலே முன்மாதிரிகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.